என்னங்க, வாழ்க்கையில போராடி வெற்றி அடைய நான் தயாரா தான் இருக்கேன், ஆனா வாய்ப்பு தான் கிடைக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு காலத்தை நினைச்சு வேதனைப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த கதையை கேளுங்க. ஒரு ஊர்ல இப்படி ஒரு சட்டம் இருந்துச்சு. அதுபடி யார் வேணும்னாலும் அந்த ஊருக்கு அரசர் ஆகலாம். ஆனா அதோட பதவிக்காலம் வெறும் 5 வருஷம் மட்டும்தான். பதவிக்காலம் முடிஞ்ச அடுத்த நாளே பெரிய கொண்டாட்டத்தோட ஆத்துக்கு அந்த புறம் இருக்கிற ஒரு காட்டுல கொண்டு போய் விட்டுருவாங்க மன்னனா இருக்கிறவங்கள. திரும்ப இந்த ஊருக்கு வரவே கூடாது. இதுல என்ன இருக்கு, ஈஸி தானே அப்படின்னு நினைச்சா அங்கதான் ட்விஸ்ட். அது கொடிய மிருகங்கள் வாழ்ற அடர்ந்த காடு. இது வரைக்கும் அங்க போய் விட்ட ஒருத்தர் கூட உயிரோட திரும்பினதே கிடையாது. இந்த சட்டத்தை யாராலையும் மாத்த முடியாது. இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிறவங்க மட்டும்தான் அரசரும் ஆக முடியும். ஸோ மன்னனா முடிசூட்டி கொண்ட ஒருத்தரோட நிலைமை 5 வருஷத்துக்கு அப்புறம் மரணம் மட்டும்தான். அதனாலேயே யாரும் அந்த பதவிக்கு ஆசைப்படவே மாட்டாங்க. வயசானவங்க, நோய்வாய்ப்பட்டவங்கன்னு சீக்கிரமா எந்த நாளும் மரணம் வரலான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க மட்டும்தான் அரசர் ஆவாங்க. ஆனா சாவு எப்ப இருந்தாலும் வரதானே, செத்த ஒரு மன்னனா சாகுறேன் அப்படின்னு இந்த சூழ்நிலையிலும் ஒரு இளைஞன் முடிவெடுத்து 5 வருஷம் அரசரா ஆட்சி பண்ணிட்டு வந்தான். 5 வருஷம் முடிஞ்சு அந்த ஒரு நாளும் வந்துச்சு. அந்த அரசன் பயங்கரமா தங்க நகைகளால தன்னை அலங்கரிச்சுட்டு தங்க வாளையும் எடுத்துக்கிட்டு பொன் முடி சூட்டி சந்தோஷமா அந்த ஆத்தங்கரைக்கு வந்தான். சாக போறேன்னு தெரிஞ்சு எப்படி இவ்வளோ சந்தோஷமா இவரால் இருக்க முடியுது அப்படின்னு அந்த ஊர் மக்கள்லாம் திகச்சு குழப்பத்துல பாக்குறாங்க. மக்கள் எல்லாம் அதிர்ச்சியா பார்க்க மன்னன் கையசைச்சு சந்தோஷமா டாடா காட்டிட்டு கிளம்பிட்டான். ரொம்ப அதிர்ச்சியில இருந்த அந்த படகோட்டி இதுக்கான காரணத்தை தெரிஞ்சுட்டே ஆகணும் அப்படின்னு பொறுமை இழந்து அந்த அரசன் கிட்டேயே கேட்டுட்டான். இது வரைக்கும் அந்த காட்டுக்கு போன எல்லாருமே அழுது புலம்பி பயந்து வெம்பி தான் போனாங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி இவ்வளோ சந்தோஷமா போறீங்க, நீங்க எங்க போறீங்கன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க அதுக்கு அந்த அரசன் சொல்றான், தெரியுமே, மறுக்கரைக்கு போறேன், அந்த பக்கம் காடு இருக்கு, போன யாரும் திரும்பினதில்லை, அது தெரியுமா அப்படின்னு படகோட்டி கேட்க, நல்லா தெரியும், நானும் திரும்பி இந்த நகரத்துக்கு வரப்போறதே கிடையாது அப்படின்னு அந்த மன்னன் சொல்ல, அப்புறம் எப்படிங்க இவ்வளோ சந்தோஷமா போறீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்க, இப்ப அந்த அரசன் சொல்றாரு, நான் என்ன பண்ணேன்னு தெரியுமா? நான் ஆட்சிக்கு வந்த ஒரு வருஷத்திலேயே 1000 வேட்டைக்காரங்களை அந்த காட்டுக்கு அனுப்பி அங்க இருந்த கொடிய மிருகங்களை எல்லாம் வேட்டையாடி கொல்ல சொல்லிட்டேன். 2வது வருஷம் முடிவுல 1000 விவசாயிகள் அங்க அனுப்பி நிலத்தை உழுது பண்படுத்தி ஒரு விவசாய நிலமா மாத்தி தானியங்கள் காய்கறிகள்னு எல்லாமே கிடைக்கிற மாதிரி செஞ்சுட்டேன். 3வது வருஷம் முடிவுல 1000 கட்டடக்கலை வல்லுநர்கள் தொழிலாளர்களை அனுப்பி வீடு, பள்ளி, அரண்மனை, கோவில், மக்களுக்கான வீடு இது எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டேன். 4வது ஆண்டு முடிவுல 1000 அரசு அதிகாரிகளை அனுப்பி நிர்வாகத்துக்கு தேவையான எல்லாத்தையும் தயார் பண்ண சொல்லி அனுப்பிட்டேன். இந்த 4000 பேரும் அவங்களோட மனைவி, குழந்தைங்க, குடும்பத்தோட அங்கேயே தங்கி வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப நான் போக போறது காட்டுக்கு இல்லையப்பா, நான் நிரந்தர மன்னனா இருக்க போறேன். என்னோட நாட்டுக்கு நான் சாக போகல, மகாராஜாவா வாழ போறேன் அப்படின்னு சொல்றாரு.
உனக்கு ஒரு வேளை அரண்மனை படகோட்டி வேலை வேணும்னா நீயும் இப்படியே உன் படகோட வந்துரு அப்படின்னு மன்னன் சொல்றாரு. சூப்பர்ல. இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? செத்துருவோன்னு பயப்படாம அதுலயும் ஒரு வாய்ப்பை கண்டுபிடிச்சு தனக்கு தேவையான ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்கிட்டாங்க. வாய்ப்பு வரல கிடைக்கலன்னு புலம்பாம துணிஞ்சு ஒரு முடிவெடுத்து எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அதுல ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்க கூடிய புத்திசாலித்தனத்தையும் தைரியத்தையும் இவங்க வளர்த்துக்கிட்டாங்க. அதே போலதான் நீங்களும் எந்த சூழ்நிலையும் வாய்ப்பு தானா வந்து கதவை தட்டுன்னு வெயிட் பண்ணாம அதுக்கான முயற்சியை எடுத்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பா வாய்ப்பு கை கூடும். அது மூலியமா உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி அடைய முடியும். ஸோ எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அதுல ஒரு வாய்ப்பு கண்டுபிடிக்க பழகிக்கோங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.